இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 45ஆம் நாள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் நல்லா வட்டமாக பொட்டு கணட்டா அழகாக இருக்குது. மரத்தை விட்டு நல்லாவே தள்ளி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் சூரியன். மரத்துக்கு பறவைகள் வர்றதே இல்லை. அது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு காக்கா அப்போ எப்போ உட்காருது, காரணம் தெரியலை. எதுவும் வேப்ப மரம் பூ பூக்கையில் பறவைகள் வராதா? யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேகங்கள் லேசாக இருக்குது இன்றைக்கி. ஆனால் நம்மளுக்கு வீடியோக்கு ஏற்ற மாரி இல்லை, அழகாக இல்லை. இன்றைக்கும் கொஞ்சம் ஏமாற்றம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் மட்டும் நல்லா வட்டமாக இருக்குது. அது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஒரு நேரம் நம்மளுக்கு இந்த மணிக்கு ரவுண்டு சர்க்கிளில் நம்ம சூரியனை பார்க்கலாம், மேகம் மறைச்சிருக்கோம். இன்றைக்கி ஒரு மாறுபட்ட காட்சி இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ஏமாற்றம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு ஓவியத்தோடு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.